ஹalleluya. எத்தனை பேர் சொல்கிறீங்க மறக்கவே முடியாது ஆண்டவர் செய்த நன்மைகளை? கொஞ்சம் நஞ்சமா அது தாயின் வயிற்றில் தோன்றின நாள் முதல் இன்றைக்கு வரைக்கும் எண்ணி பார்க்குறேன் நான் பின்னால். தாயின் வயிற்றிலிருந்து கருவில் உருவாகும் போதே நம்ம அறிந்து வைத்திருக்கிற தேவன் நம்மை தாங்குகிறவர், நடத்துகிறவர், இந்நாள் வரைக்கும் தாங்கி நடத்திட்டு வர்றார். எத்தனையோ பிரச்சனைகளை பார்த்தாச்சு, எவ்வளோ சவால்களை சந்திச்சாச்சு. அந்த பிரச்சனைகள் சவால்கள்லாம் போயிடுச்சு, நம்ம இருக்கிறோம். ஆமே. ஏன்னா கர்த்தர் இருக்கிறார், கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார், அவர் நல்லவராய் இருக்கிறார். நமக்கு நன்மை செய்யும் நோக்கத்தோடு தான் அவர் இருக்கிறார். ஒரு நாளும் நமக்கு தீமை செய்யணும்னு அவர் நினைக்கிறதே கிடையாது. தீமை உலகத்தில் நிறையா இருக்குது. அவர் எப்போவுமே நமக்கு என்னது நல்லது செய்யலாம்னு தான் யோசிச்சுட்டு இருக்கிறார். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க?